மங்கையருக்காக பேசுகிறார். மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, உங்கள் பங்கைய கைநலம் பார்த்தளவோ இந்த பாரில் அறங்கள் வளருதம்மா. வாங்க தங்கசாரா வாங்க. மகளிர் மதிநலம்.
பூமி பந்தின் மனித பூக்கள் பூத்த போதே புலர்ந்த என் தமிழே, கண்ணும் காதும் தோன்றிய போதே என்னாய் எழுத்தாய் எழுந்த என் தமிழே, விண்ணும் மண்ணும் உள்ள வரையில் மின்னப்போகும் எந்தன் தமிழே. தமிழுக்கும் தமிழன்னைக்கும் முதல் வணக்கம். இந்த அற்புதமான பட்டிமன்றத்தை நடத்தி கொண்டிருக்கும் புலவருக்கு அரசன் என்பதை விட அவருக்கு பொன் புன்னகையின் அரசன் என்று பெயர் கொடுத்திருக்கலாம். புன்னகையின் அரசன் புலவருக்கு அரசன் பொன்னரசன் ஐயாவிற்கும், தெய்வ தமிழ்ச்சங்கத்துடைய நிறுவனர் டாக்டர் பாரி அவர்களுக்கும், மற்றொரு மருத்துவர் ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்தை சுவைப்பதற்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தையும் சக பேச்சாளர்களோடு சேர்ந்து வணக்கத்தை வழங்கி மகிழ்கிறேன். இடையில வந்து ஒரு நல்ல ஃப்ளோவில் போயிட்டு இருந்துச்சு, ஒரு பிரேக்கு திரும்ப ஆரம்பிச்சிருக்குது. நாங்கள் சம்பாதிக்கிற வேலையை பார்த்துக்கிறோம், நீங்கள் ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்க தயாரான்னு தான் கேட்குறாங்க.
சமைக்க தயாரா?
சமைக்க தயாரா, ஹஸ்பண்ட் வைக்க தயாரா, பிள்ளைகளை பார்த்துக்க தயாராக தான் கேட்குறாங்க.
துவைக்க துவைக்க தயாரா?
த கற்காலத்துலேருந்து தயவு செஞ்சு கொஞ்சம் தற்காலத்துக்கு வாங்க. அடுத்து எவரெஸ்ட் சொன்னார், எட்டு எட்டாக பிரிச்சுக்கணும், அவங்க ஆசிரியர் சொல்லி கொடுத்தாரு, இன்னும் எனக்கு மனசில் இருக்குது அப்படின்னாரு. அதே மாதிரி தான் ஒரு பழமொழி, பெண் புத்தி பெண் புத்தின்னு சொல்லியே இன்னுமே பெண்களுக்கு மட்டம் தட்டிக்கிட்டு இருக்கீங்களே, பெண் புத்தி பெண் புத்தினா என்னங்க? பின்னாடி வரப்போகிறத யூகிச்சு சொல்லக்கூடிய திறமை எங்கள் பெண்களுக்கு உண்டு. அதுதான் பெண் புத்தி பெண் புத்தின்னு சொன்னான். அதை புரிஞ்சுக்கிங்க. அப்புறம் காலையில் போனால் இரவு தான் வராங்க. நான் ஆண்கள்லாம் வந்து காலையில் போனால் இரவு தான் வராங்க, அதை தான்க்கா நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வேணால் சம்பாதிக்கலாம், காலையில் போனால் இரவு தான் வரீங்க. வீட்டை பார்த்து கொள்வது யார்? வீட்டை நிர்வாகம் செய்வது யார்? என் என்னோட கேஸ் கூட அப்படி தான். காலையில் எயிட் தேர்ட்டி கிளம்புனா நைட்டு நைன் தேர்ட்டிக்கு தான் வீட்டுக்கு போகிறேன். அந்த வீட்டிலுடைய எல்லா நிர்வாகங்களையும் கவனிப்பது பெண்கள் தான். அந்த இல்லற படகு என்பது கரை சேர்வதற்கு நீங்கள் எரிபொருளாக வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் துடுப்பை இயக் துடுப்பை இயக்கி நிர்வாகித்து கரை சேர்ப்பது பெண்கள் தான் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ எங்கள் பெண்கள்லாம் நகை வாங்குறாங்க நகை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். எதுக்குங்க நகை வாங்குறோம்? உங்களுக்கு திடீர்னு ஒரு கஷ்டம் வந்தால் கழட்டி கொடுக்குதான். எங்கள் பெண்களுக்கெல்லாம் புன்னகை போதும். பெண்கள் நகைகளை விரும்புவதே இல்லை. உங்களுக்கு இக்கட்டான சூழ்நிலையில் உதவத்தான் நாங்கள் பெ பெண்கள் நகைகளை வாங்கல் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இந்த ஏழு ஜென்மத்துக்கும் ஒரே பெண்மணி வேணும்னு ஒரு ஏழு எட்டு பேர் கை தூக்குனாங்க ஆண்கள். இதே மாதிரி தான் ஒரு ஆண் வந்து பத்தாவது ஆண்டு திருமண விழா வந்துச்சு, திருமண நாள் வந்துச்சு. அவன் தேடி பிடிச்சி அவனுடைய பத் திருமண பத்திரிக்கை எடுத்து திரும்பி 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 பார்த்துட்டு இருந்தான்.
நீங்களும் நல்லா அழகா
அந்த மனைவிக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. பத்து வருஷம் கடந்து கூட நம்ம கணவன் வந்து நம்ம திருமண பத்திரிகை எடுத்து பார்த்துட்டு இருக்கானேன்ட்டு. என்னங்க இப்படி பார்க்குறீங்க, இந்த மாதிரி பதிதான் பதியை நான் பார்த்ததே இல்லைன்னுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ஏதாவது எக்ஸ்பைரி டேட் போட்டிருக்கான்னு பார்க்குறேன் நான் அவன். அப்படிப்பட்ட ஆண்கள் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க, புரிஞ்சுக்கங்க. அப்புறம் ஐயா சொன்னார், நான் பெண்களை திட்ட தான் வந்திருக்கேன், என் மனைவி திட்ட தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். நான் இடையில பிரேக் விட்டோடனே அவங்க பக்கத்தில் போய் உட்காந்தேன். அம்மா அவரோட தான் வீட்டுக்கு போவீங்களா இல்லை விட்டு போயிருவீங்களான்னு கேட்டேன். கண்டிப்பாக விட்டுலாம் போக மாட்டேன், கூட்டிகிட்டு போனால் தானே அவரை அடிக்க முடியும்னாங்க. அடு அடுத்த முறை ஐயாவை எப்படி பார்க்க போகிறோன்னு ஒரு பயம் இருக்குது. நண்பர்களே, தலைப்பு என்னங்க? இல்லற வாழ்வை சிறப் சிறப்பாக அமைவதற்கு உதவுவது மங்கையரின் மதிநுட்பமா, ஆண்களின் ஆளுமையா?
ஆ ஆளுமையா?
இல்லறம் என்ற கோயில் உறவுகள் என்ற செங்கல்களால் கட்டப்பட்டது. அந்த இல்லற கோயிலில் அன்புங்கிற தீபம் எரியறதுக்கு எண்ணெயாக இருப்பது எங்களுடைய பெண்கள் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு தீபம் எரியுதுன்னா அந்த எண்ணெய்க்கு எவ்வளோ அனல் இருக்கும், வெப்பம் இருக்கும், அதையும் பொறுத்து கொண்டு அந்த வெளிச்சத்திற்காக அது இரு தன்னை பொறுத்து கொள்கிறது. அதே போன்றுதான் எங்களுடைய பெண்கள் கூட தங்களுடைய தங்களுக்கு நேரக்கூடிய இன்னல்களையும் சங்கடங்களையும் பொறுத்து கொண்டு அன்பு ஒளி அந்த குடும்பம் மிளிர்வதற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செயற்கை ஊற்றுங்க. ஒரு தண்ணி ஊற்றணும், சுவிட்சு போட்டால் தான் ஊற்று தண்ணி வரும். ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. இயற்கையான ஊற்று தானாக சுரந்து ஒரு ஊற்று மக்களுக்கு எப்படி பயன்படுகிறதோ அது போன்று எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் குடும்பத்திற்காக அன்பை பொழிந்து கரை சேர்க்கக்கூடிய பணியை செய்து கொண்டிருப்பது பெண்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிக்கனம். நிறைய சம்பாதிப்பவன் பணக்காரன் அல்ல, நிறைய சேமிப்பவன் பணக்காரன் என்பதை மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. நிறைய சேமிப்பது என்பது யார் செய்கிறாங்க, பெண்களா ஆண்களா? நிச்சயமா அதுல பெண்கள் தான், அதுல யாரும் மறுப்பு சொல்லவே முடியாது. இதைத்தான் வந்து நீட்டா அம்பானி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்களோட ப மகன்களுக்கு வந்து பாக்கெட் மணி பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் தான் கொடுத்து அனுப்புவாங்களாம். அவங்க நினைச்சா ஆயிரம் எவ்வளோ வேணாலும் கொடுத்து அனுப்பலாம். ஆனால் அவங்க கேட்டப்ப என்ன பதில் சொன்னாங்களா தெரியுமா? அம்பானியின் மகனாக இருந்தால் கூட அவனுடைய பணத்தினுடைய அருமை தெரிந்து வளர வேண்டும் என்று சொன்னார்களாம். அப்படிப்பட்ட மதிநுட்பமிக்க பெண்களால் தான் இன்று குடும்பம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அப்புறம் இது அழ இதாங்க அழகாக சொன்னார் திருவள்ளுவர். மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்ம நன் நன்கலம் நன்மக்கட்பேறு. இன்னொரு குலை பார்த்தீங்கன்னா மனைமாட்சி இல்லான் இல்லால் கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல்.
மனைமாட்சி தாய்
இதை விட வந்து ஒரு அழகாக சொல்லவே முடியாதுங்க. ஒரு எனக்கு ஒரு வீட்டில் வந்து ஒரு பெரிய செல்வம் பெரும் புகழ் என்று இருந்தாலும் கூட ஒரு பெண் இல்லைன்னா அந்த வீடு ஒன்று பயனற்றதாகி விடும்ன்றாரு. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன சொன்ன திருவள்ளுக்கு தெரியாத இந்த மூணு பேருக்கும் தெரிஞ்சிட போது எந்த தைரியத்தில் நீங்கள் பேச வந்திருக்கீங்க? ஆகவே எங்கள் நடுவர் ஐயாவும் நல்ல தீர்ப்பை வழங்கி வீட்டில் அமைதியாக இருப்பார் என்ற நம்பிக்கையில் உங்கள் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்ல தீர்ப்பு.